சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் உலோக பந்து உருக்கப்பட்டு ரெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு பந்துகளாக ஆக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்?
குட்மா. சாமி. சரி, நான் உங்ககிட்ட சில கேள்வி கேட்கறேன், சொல்லணும். உலோக பந்து எந்த உருவம்? என்னதுமா?
கோள உருவம்.
உலோக பந்து எந்த ஒரு எந்த வடிவம்?
கோள வடிவம்.
அப்போ ஒரு கோலத்தை எடுக்கிறோம்னா அது எப்படி இருக்கும்? கண்டிப்பா அந்த வெயிட்டான உலோக பந்தை கொண்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க? மெஷின்ல போட்டுட்டு இழை மாதிரி மாத்திட்டாங்க, கூழ மாதிரி மாத்திட்டாங்க. மாத்திட்டு அதனுடைய அந்த உலோக பந்தினுடைய ஆரம் எவ்வளவுன்னு சொல்லிட்டாங்க. ஆரம் பதினாறுனா விட்டம் எவ்வளவா இருக்கும்? முப்பத்தி ரெண்டு. குட். நம்ம தேவையில்லை, ஆனா தெரிஞ்சுக்கணும். பதினாறு சென்டிமீட்டர் ஆழம் உள்ள ஒரு பெரிய உலோக பந்து உருக்கிட்டாங்க. ஆலையில போட்டு என்ன பண்ணிட்டாங்க? சரி, உருகி இப்ப கூழ் மாதிரி இருக்கு. அந்த கூழ் மாதிரி இருக்கிற உலோக அந்த கூழை எடுத்து இரண்டு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள சிறு பந்துகளாக ஆக்கப்பட்டார். சின்ன சின்னதா ஒரு குழி மாதிரி வச்சிருப்பாங்க. அதனுடைய ஆரம் என்னவா இருக்கும்? ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள அந்த குழியில ஊத்திட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கன அளவு எடுத்துட்டு வந்து பெரிய உலோக பந்தினுடைய கன அளவை தூக்கிட்டு வந்து வெயிட்டை தூக்கிட்டு வந்து சின்ன சின்ன குழியில ஊத்துறாங்க. அந்த சின்ன சின்ன குழியினுடைய ஆரம்னது ரெண்டு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க? அந்த பெருச சிறு சிறு பந்துகளாக என்ன பண்ணிட்டாங்க? சமமாக பிரிச்சுட்டாங்க. சமமாக. அப்ப சமமாக பிரித்தல் என்பது என்னது? சமமாக பிரித்தல் என்பது முடிஞ்சிச்சு சாமி, அவ்வளவுதான். அப்போ உலோக பந்து கோல வடிவம். அப்ப கோலத்தினுடைய கன அளவு எந்த கோலத்தினுடைய கன அளவு? பதினாறு பதினாறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள கோலத்தின் கன அளவு பை
இரண்டு சென்டிமீட்டர் உள்ள சிறு பந்துகளாக ஆக்கப்பட்ட
இரு பந்தின் கன அளவு. பதினாறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள உலோக பந்தின் கன அளவு பை இரண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள உலோக பந்தின் கன அளவு. அப்போ சமமாக பிரித்தல் என்பது வகுத்தல். அப்ப எத்தனை பந்தை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. எத்தனை பந்தை உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க.
உருவாக்க முடியும்.
அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? கோலத்தினுடைய கன அளவு தெரிஞ்சிருக்கணும்.
கன அளவு
கோலத்துலன்னு எடுத்துக்கிட்டா உயரமா இருந்தாலும் ஆரமா இருந்தாலும் ரெண்டுமே எப்படிதான் இருக்கும்?
சமமாக இருக்கும்.
அந்த சமனானது எல்லாமே ஆரமா தான் இருக்கும். அப்ப கன அளவுனா எத்தனை அளவுகள் தேவை? மூணு அளவுகள். என்ன அளவுகள்? ஆறு. அப்ப மூணு அளவுகள் பெருக்கினா ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறுனது
ஆர்கியூ
உருளைய சாரி கோலத்தை எதனுடைய கன அளவு வந்து ஸ்கிப் பண்ணி எடுக்கிறோம், நம்ம எடுத்து எடுத்துக்கிறோம். கூம்பு கூம்பு கூம்பின் கன அளவை போல் கோளத்தின் கன அளவு எத்தனை மடங்கு?
கூம்பு நாலு மடங்கு.
கூம்பின் கன அளவு one by three pi r square ஹெச்னா கோளத்தின் கன அளவு four by three pi
Four by three pi r cube.
pi r square H தான்.
R
ஆனா உயரமும் ஆரமா தானே இருக்கும். அப்போ pi r cube pi r. So ஞாபகம் வச்சுக்கோங்க, கூம்புல இருந்து தான் நம்ம என்ன எடுக்கிறோம், உருளையை எடுக்கிறோம். ஒரு கூம்பின் கன அளவை போல நான்கு மடங்கு. இங்க கூம்பின் கன அளவு one by three pi r square H. அந்த ஹெச்ன்றது இங்க ஆரமாவே இருக்கும். அப்ப ஆர் ஸ்கொயரையும் ஆரையும் பெருக்கினா ஆர் கியூபு. நாலு மடங்குன்னா four by three pi r cube.
three pi r cube.
அவ்வளவுதான். இப்ப கே பதில் போலாமா? சிறு பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்? அப்ப எத்தனை பந்துகள் கிடைக்கும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், பந்துகளின் எண்ணிக்கை
இதுகளின் எண்ணிக்கை
ஈக்குவல் டு போறேன் பதினாறு சென்டிமீட்டர் கன அளவு உள்ள
ஒரு சென்டிமீட்டர் கன அளவுள்ள ஆறு சென்டிமீட்டர்
உலோக பந்தின் என்ன பதினான்கு சென்டிமீட்டர் கன அளவு உள்ள உலோக பந்தா பதினான்கு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள சாரி சாமி கன அளவு போட்டேன். பதினான்கு சென்டிமீட்டர் ஆரம் உலோக பந்தின்
பை இரண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள உலோகப்பந்தின் கன அளவு equal to by three pi r cube r
ஃபார்முலா என்னது? Four by pi r R என்னதுங்க? இதான் ஆர், இது இங்க ஆர். அப்ப ஆருக்கு பதிலா என்ன பண்ண போறோம்? பதினாறு ஆர் கியூப்னா ஆர் எத்தனை முறை போடணும்?
மூணு முறை
அப்ப பதினாறு இன்ட்டு பதினாறு இன்ட்டு
ஆறு இன்ட்டு பதினாறு by four by three pi r into
four R என்ன கொடுத்துட்டாங்க?
ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு.
சின்ஸ் வேணா போட்டுக்கோங்க. குறிப்பு கூம் சாரி கோளத்தின் கன அளவு four by three pi r cube. எதனுடைய கன அளவு? கோளத்தின். ஏன் கோளத்தின் கன அளவு எடுக்கிறோம்? உலோகம் வந்து என்ன வடிவம்?
கோள வடிவம்.
சோ அதனால நம்ம என்ன பண்றோம்? கோளத்தின் கன அளவை தத்தி four by three pi four by three pi
கோளத்தின் கன அளவை cancel.
ஓ ரெண்டு எட்டு ஓ
ரெண்டு பதினாறு ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு நாலு
அப்ப என்ன இருக்கு மீதி? ரெண்டு
ரெண்டு இன்ட்டு
ரெண்டு இன்ட்டு பதினாறு ஸ்கொயர் என்னது?
இரநூத்தி ஐம்பத்தி ஆறு.
எப்படி பெருக்கணும்? ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு
ரெண்டு, மிச்சம் ஒன்று. ஐ ரெண்டு பத்து, பத்து ஒன்று பதினொன்று, மிச்சம் ஒன்று. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு. ஐநூற்றி பன்னெண்டு சென்டிமீட்டர்.
மிஸ் என்ன மிஸ் அலகுகளே காணோம் அப்படின்னு சொன்னா இந்த கன அளவு இந்த கன அளவு என்ன ஆயிடுச்சு? அது எண்ணிக்கை தானே. ஸோ எத்தனை சிறிய பந்துகள் உருவாக்க முடியும்? ஐநூத்தி பன்னிரெண்டு. அண்டர்ஸ்டாண்ட்? போட்டு பாத்தீங்கன்னா வந்துரும். இதே மாதிரி நிறைய நீங்க ஆனா போடும்போது ஆரம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆரத்தினுடைய அளவு வேற மாதிரி எடுத்துக்கணும். இந்த இரட்டை எண் இதுவும் இரட்டை எண் எடுக்கிறாங்க. நீங்க ஒற்றை எண் எதனா எடுத்தீங்கன்னா கேன்சல் ஆகிற மாதிரி எடுத்தீங்கன்னா ஈஸியா என்ன பண்ண உங்களுக்கு வந்துடும். இதே மாதிரி ஒரு அஞ்சாறு கணக்கு நீங்களா போட்டு போட்டு பாத்தீங்கன்னா சரியாயிடும். ஓகே, டன், தேங்க்யூமா.